வேலுண்டு வினையில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நண்பர்களுக்கு எங்களின் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம வரக்கூடிய தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமானுடைய அருளையும் அனுகிரகத்தையும் பரிபூரணமாக பெற இருக்கும் அஞ்சு ராசிக்காரர்களை பற்றித்தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆமாம் நண்பர்களே, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கே உரித்தான தைப்பூச திருநாள் வர இருக்கு. அப்படி வரக்கூடிய தைப்பூச அன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய இந்த அஞ்சு ராசிக்காரருக்கும் முருகப்பெருமானுடைய கடாட்சம் நிறைவாக இருக்கும்னு அப்படின்னு ஜோதிட அடிப்படையில் சொல்லப்படுது. அதனால முருகப்பெருமானின் அருளை பெற இருக்கும் அந்த அஞ்சு ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்து தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தைப்பூச அன்னைக்கு இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கும் மட்டும்தான் முருகப்பெருமானால் அருள் கிடைக்குமா அப்படின்னா மற்ற ராசிக்காரர்களுக்கும் முருகனுடைய அருள் கிடைக்க என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். எனவே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பாதி வரைக்கும் இந்த பா பதிவை பார்த்துட்டு பாதியில் இந்த பதிவை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேராது. அதனால் அதனால் தான் நான் மீண்டும் மீண்டும் வேண்டி கேட்கிறேன், இந்த பதிவை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கன்னு. அதே சமயத்தில் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா இந்த பதிவோட கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா சரணம் என்று சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் முருகன் கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நண்பர்களே, வீடியோக்குள்ளே போறதுக்கு முன்னாடி இப்போதான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியும் உங்களோட ஆதரவுகளையும் எங்களோட சேனலுக்கு கொடுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அந்த அஞ்சு ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான விடயத்தை தெளிவாக சொல்கிறேன். அதாவது இந்த அஞ்சு ராசிக்காரர்களும் மட்டும்தான் தைப்பூச அன்னைக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்குமா என்று சொல்லி உங்களுக்குள்ள சில பேருக்குமே ஒரு கேள்வி எல்லாம். நண்பர்களே, முருகப்பெருமானுக்கு இந்த சில ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் அருள் கொடுக்கணும், இந்த சில ராசிக்காரர்களுக்கு அருள் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பாகுபாடு பார்க்கறதே மாட்டாரு. அனைத்து பக்தர்களுக்கும் சமநோக்கோடு சமமான அருளை வழங்கக்கூடிய தமிழ் கடவுள்தான் கடவுளான முருகப்பெருமான். அதே சமயத்தில் முருகப்பெருமானின் மீது பக்தி செலுத்தி மனமுருகி முருகனையே சரணடைந்து வாழக்கூடிய முருக பக்தர்களுக்கு கருணையே வடிவான கந்த கடவுள் அருளை அள்ளி அள்ளி கொடுப்பார் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை சரணடைந்து வாழக்கூடிய நண்பர்களுக்கும் நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய நவதோஷங்களும் எதுவுமே செய்யாது என்று சொல்லி மகாஞானியான அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரம் என்ற நூலில் குறிப்பிட்டிருக்காரு. அப்படி இருக்கிறப்போ எதனால அந்த குறிப்பிட்ட அஞ்சு ராசிக்காரர்களுக்கு மட்டும் தைப்பூச அன்னைக்கு முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இயல்பாகவே கிடைக்கிறது பார்த்தோன்னா, இதற்கான சரியான பதிலை நாம ஜோதிட அடிப்படையில் தான் தேடியாகணும். அதற்கான சரியான தெளிவான விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஆண்டில் வரக்கூடிய thaipusam அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த தைப்பூசமாக இருக்கு. எத எதனால அப்படின்னா, இயல்பாகவே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தான். அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களில் ஒருவரான செவ்வாய் பகவானுக்கும் உரித்தான கடவுள் தான் இந்த முருகப்பெருமான். அதனால் தான் இந்த ஆண்டில் வரக்கூடிய தைப்பூச தினமும் செவ்வாய்க்கிழமையிலேயே வருது. அப்படி செவ்வாய்க்கிழமையில் இந்த thaipusam வருவதனால் சில குறிப்பிட்ட நட்சத்திரங்களின் இயற்கையின் காரணங்களினாலும் கோள்களின் நகர்வுகள் காரணங்களினாலும் ஐந்து ராசிக்காரர்களுக்கும் இயற்கையாகவே இயல்பாகவே இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கும் முருகப்பெருமானோட அனுகிரகம் கிடைக்கிறது. அப்படின்னா மற்ற ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமானின் அனுகிரகம் கிடைக்காதா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அனைவருக்குமே முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும் நண்பர்களே. எதனால் அப்படின்னா முருகப்பெருமான் யாரையுமே பாகுபாடு பார்க்காமல் அனைவருக்கும் அருளை வழங்கக்கூடிய கடவுளாக இருக்கிறார் முருகப்பெருமான். அதனால் அனைத்து பக்தர்களும் முருகப்பெருமானின் மீது பக்தி செலுத்தி மனம் உருகி வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அனைவருக்கும் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அதனால நண்பர்களே, யாருக்குமே மனக்குழப்பமும் மனக்கவலையோ அடைய தேவையில்லை. அதனால் அனைவருமே சந்தோஷமாக தைப்பூச திருநாளை கொண்டாடுவோம். உங்கள் அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். இப்போ வாங்க அந்த அஞ்சு முக்கியமான ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்பர்களே, நாம் முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி. இந்த மேச ராசியில் பிறந்த நபர்களுக்கு பொதுவாகவே முருகாம்சம் அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டில் வரக்கூடிய தைப்பூசத்தன்று ஏற்படக்கூடிய கிரக நிலைகளின் மாற்றத்தின் காரணமாக இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். அதனால மேச ராசியில் பிறந்த அந்த நபர்கள் இந்த தைப்பூச அன்னைக்கு முருக வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நினைக்கக்கூடிய பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா ஏதாவது புதிய பொருள்களை வாங்கணும் அப்படின்னாலும் இந்த தைப்பூச தினத்தில் வாங்கினா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து நம்ம இரண்டாவதா பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்த நபர்கள் பிறக்கும் போதே முருகப்பெருமானுடைய துணை எப்போதுமே இருக்கும்னு அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டில் வரக்கூடிய தைப்பூச அன்னைக்கு இந்த ரிஷபராசி காரருக்கு முருகப்பெருமானின் அனுகிரகம் கிடைக்க இருப்பதால் இவர்களும் முருகன் கோவில்களுக்கு சென்று முறைப்படி வழிபாடு செய்து வந்தார்கள் அப்படின்னா நிச்சயமாக இவர்களின் வாழ்க்கையில் அதிகளவிலான வெற்றிகள் வந்து குவியும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து நம்ம மூணாவதா பார்க்கக்கூடிய ராசி கடகராசி.
ராசிகளிலேயே அதிக அளவில் முருகனுடைய பார்வை பெற்ற ராசி இந்த கடக ராசி தான். அதனால் தான் இந்த கடக ராசியில் பிறந்த நபர்களுக்கு அதிக அளவில் முருகப்பெருமானின் அம்சங்கள் இருப்பதை பார்க்க முடியும். அதனால நண்பர்களே, இந்த ஆண்டில் வரக்கூடிய thaipusam அன்னைக்கு இந்த கடக ராசிக்காரர்களும் அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி நாலாவதா பார்க்கக்கூடியது துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் பிறந்த நபர்களுக்கு முருகப்பெருமானின் குணங்கள் அதிகமாக இருக்குமாம். குறிப்பாக சொல்ல அப்படின்னா அதிகப்படியான வீரம் மற்றும் நேர்மை குணம் இவர்களிடம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே சமயம் இந்த துலாம் ராசியில் பிறந்த நபர்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு வினயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இவர்களுமே தன்னுடைய வாழ்வில் நீதி நேர்மை அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவராக இருப்பாங்க. அதனால இந்த துலாம் ராசியில் பிறந்த நபர்களுக்கும் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்து நம்ம அஞ்சாவதா பார்க்கக்கூடிய ராசி தனுச ராசி. ஆமாம் நண்பர்களே, இந்த தனுச ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டில் வரக்கூடிய thaipusam அன்னைக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அதனால இந்த தனுச ராசியில் பிறந்த நபர்களும் முருக வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிக அளவாகவே கிடைக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டில் உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் இயல்பாகவே கிடைக்க இருக்கு. அதனால நீங்களும் முருகனின் மீது பக்தி செலுத்தி முருகனை வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா அனைத்துமே நன்மையாகவே நடக்கும். சரி நண்பர்களே, இன்னைக்கான பதிவு இவ்வளவுதான். இந்த பதிவை பற்றிய கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸ் செக்ஷன்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.